அனைவருக்கும் வணக்கம். இறையகத்திற்கு வந்துள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. நாளைய தினம் பங்குனி உத்திரம். பங்குனி உத்திரம் என்றாலே நம் நினைவுக்கு வருவது முருகன் தான். அந்த முருகனுக்கு உகந்த ஒரு வரி மந்திரத்தை, அந்த மந்திரத்தை நீங்கள் எழுதி கொண்டோ அல்லது சொல்லிக்கொண்டோ வாருங்கள். இதை வந்து 45 நாட்கள் தொடர்ச்சியாக எழுதி கொண்டோ அல்லது சொல்லிக்கொண்டு வாருங்கள். உங்களுடைய வசதி எப்படி நீங்கள் சொல்லணும்னு நினச்சா சொல்லலாம். எழுத வேண்டும் என்று நினைத்தால் எழுதி கொள்ளுங்கள், அதில் ஒன்றும் தவறு எதுவும் இல்லை. இதை வந்து நீங்கள் கட்டாயம் 45 நாட்களுக்கு சொல்லி வாருங்கள். உங்கள் வாழ்வில் நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் கைகூடும். நீங்கள் உங்கள் வாழ்வில் கிடைக்கக்கூடிய, அதாவது நடக்கக்கூடிய அற்புதங்களை எல்லாம் நீங்கள் உணர்வீர்கள். இந்த ஒரு வரி மந்திரம் வந்து ஒன்றுமல்ல, ஓம் சரஹண பவ. அதாவது நம்ம வந்து ஓம் சரவண பவன்னு சொல்லுவோம். அந்த வாக்கு பதிலாக ஹா போடணும். ஓம் சரவண பவ ஸ்க்ரீனில் வரும். அந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு 6 முறை தினமும் காலை எழுந்து, அதுவும் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளித்துவிட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னாலோ அல்லது 6 முறை எழுதினாலோ மிகவும் நல்லது. அல்லது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் எழுதி கொண்டு வந்தாலும் இது கிடையாது, அது ஒன்றும் தவறு கிடையாது. நீங்கள் எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ, ஒரு மனம் அமைதியாக இருக்கக்கூடிய சூழ்நிலை. அதனால தான் எப்பொழுதுமே அதிகாலை எழுந்து செய்வது என்று நாம் சொல்கிறோம். அதிகாலை நேரத்தை நீங்கள் தவறவிட்டால் மிச்சம் இருக்க நேரத்தில் வந்து நம்மளுடைய கவனம் எல்லாம் வந்து வேறு எங்கெங்கோ இருக்கும். பஸ் பிடிக்கணும், வேலைக்கு போகணும், அந்த வேலையை முடிக்கணும், அந்த வேலையை முடிக்கணும் அப்படின்னு நம்ம மனசு வந்து என்னது குழப்பிக்கிட்டே இருக்கும். அதாவது ஒரு ஒரு நிலையில் இருக்காமல் தாவிக்கிட்டே இருக்கும். அதனால தான் மனம் வந்து அமைதியாக இருக்கக்கூடிய அதிகாலை வேளையிலே எழுந்தவுடன் குளித்து விட்டு சாமி கும்பிடுவதுங்கிறது அதுக்கு தான். ஸோ சாமி கும்பிடும் பொழுதே நீங்கள் வந்து கையோட இந்த ஒரு நோட்டு புத்தகத்தை, வெள்ளை, அதாவது வெறும் கோடு போடாத நோட்டு புத்தகமாக இருக்க வேண்டும், அல்லது வெள்ளை தாளாக இருக்க வேண்டும். ஏதாவது ஒரு நோட்டு புத்தகம் உங்ககிட்ட இப்போ ஏதோ பசங்களோட ரெக்கார்ட் நோட் இருக்குது, ஒரு பக்கம் வெள்ளையாக இருக்கும், ஒரு பக்கம் கோடு போட்டது, அந்த மாதிரி நோட்னாலும் பரவாயில்ல. ஆனால் வெள்ளையாக எம்டியாக இருக்கக்கூடிய நோட்டில் நீங்கள் எழுத ஆரம்பிங்க. நாளை தொடங்கி 45 நாட்கள் தினமும் எழுதி வர உங்கள் வாழ்வில் நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் கைகூடும். எதிலெல்லாம் உங்களுக்கு வெற்றி பெற வேண்டும் என்று நீங்கள் நினைத்தீர்களோ அதிலெல்லாம் கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். இதை தவிர்த்துட்டு இன்னொரு ஒரு ஈஸியான ஒரு வழி இருக்குது. அது என்னன்னா, இன்னொரு வழிபாட்டு முறைன்னு சொல்லலாம். அது வந்து கந்த சஷ்டி கவசம். அந்த கந்த சஷ்டி கவசத்தை 6 முறை உங்களால் முடிந்தால், எனக்கு நேரம் நிறைய இருக்கிறது, நான் அதிகாலை எழக்கூடிய பழக்கம் இருப்பதனால் 4 to 6 நான் ஃப்ரீயாக தான் இருப்பேன்னா, அந்த 2 மணி நேரத்தை நீங்கள் வந்து கந்தசஷ்டி கவசத்தை 6 முறை படியுங்கள். 6 முறை 6 நாட்கள் படியுங்கள். மிகவும் சிறப்பாக இருக்கும். உங்கள் வாழ்வில் நீங்கள் நினைத்த வளங்களை எல்லாம் பெறுவீர்கள். நலமே உண்டாகட்டும். நன்றி, வணக்கம். இது போன்ற இனிய பதிவுகளை பெறுவதற்கு இன்றைய இறையகத்திற்கு உங்களை பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக கருதினால் நீங்கள் உங்கள் உற்றார் உறவினர் மற்றும் நண்பர்களுக்கு பகிருங்கள்.